வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அதாவது நான் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக, ஒரு அவேர்னஸ் வீடியோவாக, உலகத்தில் பல இடத்துல நடக்கிற பல விஷயம் நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது மாதிரி வீடியோவாக, நம்ம நாட்டில் நடக்கிற விஷயம், இது மாதிரி பல விஷயங்களை வந்து ஒரு டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட அதை வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் பார்ப்பீங்க இந்த விஷயத்தில். இருந்தாலும் ஒவ்வொரு வெப்சைட்டில், நியூஸில், அப்புறம் சோஷியல் மீடியாலாம் ஒவ்வொரு மாதிரி வரும். நம்ம வந்து எது வந்து கரெக்டாக இருக்கும் என்னன்னு சொல்லி பார்த்து எடுத்து டேட்டா கலெக்ட் பண்ணி தான் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். அதனால் நீங்கள் வீடியோ வந்து பார்க்குறப்ப ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். அதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதத்துலேயே வந்து, அதாவது இந்த மாதம்னா உங்களுக்கு ஆகஸ்ட்லேயே வந்து நிறைய இன்சிடெண்ட்டு, ஒரு பேப்பர் எடுத்தால், நியூஸ் எடுத்தால் நிறைய எக்கச்சக்கமாக வந்து இந்த பாலியல் பலாத்காரம், செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டு, அப்யூஸ் இதுதான் வந்துட்டுருக்கு. இது எங்கே போகுது, என்ன நடக்குது நம்ம நாட்டில், இது எப்படி நிறுத்துறது ஒன்றும் புரியல. இப்போ தான் நம்ம வந்து கொல்கத்தாவில் வந்து அந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் வந்து படுகொலை செய்யப்பட்டு, பாலியல் பலாத்காரம் பண்ணி படுகொலை செய்யப்பட்டு அந்த கேஸ் இன்னும் நடந்துட்டுருக்கு சிபிஐட்ட. இன்னும் வந்து யார் பண்ணா கரெக்டாக வந்து அவன் அந்த அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த சஞ்சய் ராய், அவன் இன்றைக்கி ஒன்று சொல்கிறான், நாளைக்கு ஒன்று சொல்கிறான், இப்படியே சொல்லிட்டு இருக்கிறான். அவன் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. மாற்றி மாற்றி ஒரே பாவம், ரொம்ப குழப்பம், சிபிஐக்கே முடியல. ரொம்ப தீவிரமாக வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது எப்போ உண்மை வரும், எப்போ கொலையாளிலாம் மாட்டுவாங்கன்னு தெரியல. அந்த கேஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக போய் அவ்வளோ வன்முறை இன்னும் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. அது முடியறதுக்குள்ளே நிறைய ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்குது, நியூஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கும். எதனால் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் சட்டம் வந்து ரொம்ப இலகுவாக இருக்கிறதுனால தான். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக அது அடுத்து வந்து மாதிரி செய்யறதுக்கே பயப்படுற மாதிரி இல்லாமல் இருக்கிறது தான் கண்டிப்பாக உண்மை. அதனால தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக என்ன நம்ம தப்பிச்சிடலாம், ரொம்ப நாள் இழுப்பாங்க, ஜெயிலுக்கு போனால் சொல்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு முக்கியமான நாட்களுக்கெல்லாம் அதை வந்து விடுதலை பண்ணுறது போகிறது, இப்படிலாம் நிறைய நாள் போச்சுன்னா ஈஸியாக நன்னடத்தைன்னு வெளில வருது. இது மாதிரிலாம் ஈஸியாக வந்துடலாம், ஜெயில் தானே அப்படின்னு ஒரு அசால்ட்டாக தான் இந்த நடந்துட்டுருக்கு. இது வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்து பிரதமர் அவர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப வந்து சின்சியராக வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ஸ்ட்ராங்குன்னா என்ன, டெத் சென்டென்ஸ் தான் உங்களுக்கு அது பண்ணுற மாதிரி. இது மாதிரி பாலியல் வன்முறைக்கே வந்து அது மாதிரி தான் வந்து ஒரு தண்டனைன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நம்ம லா வந்து மாறணும். மாறி புதுசாக சட்டம் இயற்றி வந்தால் தான் ஒழிய இல்லை இது நிறுத்தவே முடியாது. இதெல்லாம் கேட்குறது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இருந்தாலும் ஒரு அவேர்னஸ்க்காக தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் நடந்தது. இதெல்லாம் என்ன சொல்கிறது பாருங்கள். வெஸ்ட் பெங்காலில் ஒரு பொண்ணு, ஒரு 14 வயசு பொண்ணு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவோட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். இது நார்மலாக நடக்கிறது தான். போயிட்டு அங்கே வந்து சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. சரி, சிடி ஸ்கேன் எடுக்கிறத கூப்பிட்டு போகிறாங்க. அந்த சிடி ஸ்கேன் உங்களுக்கு தெரியும். சிடி ஸ்கேன் எடுக்கிறப்ப அந்த பேஷண்ட் மட்டும்தான் போகணும், மற்றவங்க யாரும் அலோடு கிடையாது. ஏன்னா வந்து ரேடியேஷன்னால அந்த பொண்ணு போயிருக்கு. போனால் அந்த டெக்னீஷியன் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறான். பண்ணோன்னா அந்த பொண்ணு வெளியில் வந்துட்டு, ஒரு 14 வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? வெளில வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கு. உடனே பேரண்ட்ஸ்லாம் வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டை சொல்லி, ஹாஸ்பிட்டல் சொல்லி, போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி ஒரு உடம்பு சரியில்லைன்னு ஒரு பேஷண்ட்டு போனால் அந்த பேஷண்ட்டுகிட்ட கூட இது மாதிரி நீ மட்டமாக உன்னுடைய இது மாதிரி நீ பண்ணினா அப்புறம் எங்கே ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட நம்ம போக முடியாது. அவ்வளவு மோசமாக உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு, இந்தியா எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியலங்க. உடனே அவங்க மினிஸ்டர்லாம் சொல்கிறாங்க, இவங்க இங்கே வெஸ்ட் பெங்கால் நடந்ததுனால எல்லாம் அரசியல் தான் பேசுகிறாங்க. மம்தா பானர்ஜியோட இது ஆட்சியில் வந்து இப்படி தான் நடக்குது போகுதுன்னா, அப்போ எல்லார் ஆட்சியிலும் தான் எல்லாம் நடக்குது. நம்ம அதை பற்றி பேச வேணாம். முதல்ல எல்லாருமே வந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு நடந்ததுக்கு என்ன பண்ணலாம், நடக்கக்கூடாதுக்கு என்னன்னு அவங்க எல்லா கட்சியும் சேர்ந்து இதில் ஒற்றுமையாக இருந்து தான் பண்ணணும் ஒழிய, இவங்க கட்சியினால எப்படி இந்த பாலிடிக்ஸ் அங்கே பேசக்கூடாது நம்ம. அது மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி அடுத்தாப்புல வந்து முக்கியமாக வந்து குட்ல ஆந்திராவில் வந்து கிருஷ்ணா டிஸ்ட்ரிக்டில் வந்து குட்ல வல்லேரு காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க ஆந்திராவில். அந்த காலேஜில் வந்து நிறைய பசங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல், பாய்ஸ் ஹாஸ்டல் தனித்தனியாக இருக்குது. அதில் கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் போய் அந்த பசங்க வந்து வாஷ்ரூம் போகிறப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பை கேமரா இருக்கிறத ஒரு பொண்ணு பார்த்துருச்சு. ரூமு வாஷ்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அது ஒன்று வந்து மேனேஜ்மெண்ட்டை சொல்லியிருக்குது. ஹாஸ்டல் வார்டன் கூட பார்த்துட்டு ஆமாம் இருக்குதுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் இருந்தது கேமரா பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேனேஜ்மெண்ட்டை சொல்லி ஆக்ஷன்னா அவங்க எந்த ஆக்ஷன் என்ன பண்ணுவாங்க, காலேஜ் பேர் கெட்ட பேர் ஆகிடும், இது வெளில தெரிஞ்சுன்னா அவங்க காலேஜுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வரமாட்டாங்க. அந்த இதில் மேனேஜ்மெண்ட்டு இது வெளில தெரியாமல் அப்படியே அமைக்கணும்னு பார்த்துட்டு ஒன்றுமே ஆக்ஷனே எடுக்காமல் போனதுனால இந்த பசங்களே வந்து யார் பண்ணியிருப்பா என்னன்னு ஓரளவு கேள்விப்பட்டு போயிட்டு பிடெக் ஃபைனல் இயர் படிக்கிற ஒரு விஜயகுமார் ஒரு பையன் தான் பண்ணியிருக்கான்னு சொல்லி அந்த பையனை பிடிச்சி இந்த பசங்க நல்ல பாய்ஸு எல்லாமே சேர்ந்து அவனை அடிச்சு கிடிச்சு உதச்சிட்டு அப்புறம் வந்து போலீஸ்க்கும் கம்ப்ளைண்ட் இவங்களே பண்ணிட்டு போலீஸும் வந்திருக்குது. வந்து பார்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு தான் தெரியுமே, உங்கள் காலேஜில் வந்து கெட்ட பேர்னாவா ஏதோ அப்படியே லஞ்சம்லாம் கொடுத்து கொடுத்து போலீஸு ஆஃப் பண்ணிடுவாங்க. அதுலேயும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துட்டு கேமராவும் இல்லை பாத்ரூமில் இங்கெல்லாம் வந்து கேமரா கிடையாது. அந்த பையனோட லேப்டாப்பை வந்து செக் பண்ணுறாங்க. அந்த பையன் எப்படி தெனாவட்ட பெட்டில் உட்காந்துருக்கான். லேப்டாப்பை செக் பண்ணிட்டு ஒன்றும் இதில் வந்து வீடியோஸு ஃபோட்டோஸ் எதுவுமே கிடையாது, ஒன்றும் இல்லை அப்படி கூலாக சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பசங்க விடலை. நைட்டில் இருந்து ஒரு நாள் நைட்டு ஆரம்பித்த ப்ரொட்டஸ்ட் வந்து விடிய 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 அவங்க தூங்காமல் ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக நியாயம் வேணும் அப்படி சொல்லி போராடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சிஎம் லெவலுக்கு போயிட்டு என்ன பண்ணிக்கிறான், போய் என்ன சொல்கிறாங்கன்னா, போயிட்டு ஒரு 300 ஃபோட்டோவை போல் அவன் விற்றுருக்குறான், அவங்ககிட்ட வாங்கியிருக்கிறாங்க.
ஃபாரின் வெப்சைட்லாம் லீக் பண்ணியிருக்கிறான், இங்கேயும் வாங்கியிருக்கதா சொல்கிறாங்க. இது கூட ஒரு பையன் ஒரு பொண்ணும் சம்மந்தப்பட்டிருக்கு. அதை எப்படி வந்து விமன் ஹாஸ்டலில் வந்து எப்படி அந்த கேமராவை ஹிடன் கேமரா வைக்க முடியும் அங்கே? அது வந்து ஒரு பொண்ணு உதவி இல்லாமல் வைக்க முடியாது. இல்லையா டெக்னீஷியன் வந்து பிளம்பர் அது மாதிரி ஏதாவது சரி பண்ணுற போகிறப்ப பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறப்ப இவங்களும் என்ன பண்ணிக்கிறாங்க, மேனேஜ்மெண்ட்டும் இது வந்து கம்ப்ளைண்ட் ஒரு 8 பசங்களும் ஒரு அவங்க ஸ்டாஃப் காலேஜ் ஸ்டாஃபும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது கொடுத்ததே அவங்க மேலே மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப கோவம். இது வந்து அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிட்டு உடனே நீங்கள் காலேஜில் இதெல்லாம் வெக்கேட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இவங்க ஒரு வாரம் சொல்லி ஒன்றுமே இருக்கிற வரைக்கும் அந்த கேமரா அங்கேயே இருக்குமா, அவங்க கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இங்கேயே இருக்குமா, எல்லாமே டெலீட் பண்ணியிருப்பாங்க எப்போதுமே. இது ஒரு இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பசங்களும் விடலை. என்ன பார்த்துருக்க ஒரு பொண்ணு போயினா சும்மாவா சொல்லும், அது வார்டனும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அப்புறம் சிஎம் லெவல் போய் சிஎம் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள், அப்புறம் வந்து கலெக்டரு, போலீஸ் எஸ்பி எல்லாமே வந்து பார்த்துட்டு இது கண்டிப்பாக நாங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், நான் வந்துட்டு விசாரணை பண்ணுறோம், பண்ணிவிட்டு ஆக்ஷன் பயப்படாதீங்கன்னா. வாஷ்ரூம் போகிறதுக்கே பசங்க பயப்படுறாங்க. எப்படிங்க நிம்மதியாக போக முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அது மாதிரி போகிறதுக்கு பயப்படுறாங்க. உடனே எங்கள் பேரண்ட்ஸை கூட காலேஜில் அலோவ் பண்ணலையா, பேரண்ட்ஸ்லாம் வர வேணாம்னு சொல்லி இவங்களே பஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி பசங்களை எல்லாம் ஊருக்கு அமுச்சு விட்ருக்காங்க காலேஜ் மேனேஜ்மெண்ட். இது மாதிரி. ஆனால் அவங்க சிஎம் லெவலில் போகிறோம்னா நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வெளில வரும்னு சொல்லி அவங்க விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விசாரணை பண்ணி என்னங்க, இது ஒன்று போச்சுன்னா அடுத்தது வந்து ஈசல் வந்து இந்த சொல்லுவாங்களே, இது இந்த கரையா மாதிரி புற்று ஈசல் மாதிரி ஒவ்வொன்றா வர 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். உடனே இவங்க வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டியது சரி பண்ணுறோங்கிறது. இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஒரு காலேஜ் படிக்க போகிறோம், ஹாஸ்டல், அது வந்து தனி ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல் தனியாக இருக்குது. அங்கே தங்கி படிக்கிற இடத்துல இப்படி இருந்ததுன்னா என்னங்க, எங்கே போவாங்க, என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம குடியாத்தம்ல இது ஒரு விஷயம். குடியாத்தம்ல வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு 10 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு டாக்டர், ஆர்த்தோ டாக்டர், அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு நர்ஸ் வந்து ட்ரைனிங் நர்ஸ் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்காக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. வந்து 2 மாதம் வந்து இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு கிளம்புறப்ப அவங்க வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும்ல, இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு டாக்டர்கிட்ட போயிருக்காரு. அவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாரு, பாலியல் பலாத்காரம் பண்ண பார்த்துருக்காரு. உடனே அந்த பொண்ணு போய் அவங்க வீட்டிலலாம் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த டாக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு டாக்டர், உயிரை காப்பாற்றுற டாக்டர், ஒரு வந்து நோபல் ப்ரொஃபஷன் இது. அப்படி உயிரை காப்பாற்ற டாக்டரே வந்து, டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான வந்து யார் வேணால் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு ஆப்ரேஷன் ஈவன் வந்து இது கூட பண்ணுவாங்க, டெலிவரி கூட சமயத்தில் மேல் டாக்டரே பார்ப்பாங்க, சிசேரியன் பண்ணுவாங்க, அப்படிலாம் எமர்ஜென்சிக்கு பண்ணுவாங்க. அது மாதிரி டாக்டருங்கிறப்ப அவங்களுக்கு வந்து பேஷண்ட் ஆனா பெண்ணா அப்படிலாம் தெரியாது. ஒரு ஒரு உயிரை காப்பாற்றணும் அது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்கும். அப்படிதான் இருந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட டாக்டரே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா அப்போ எங்கே அதான் சொல்கிறேன்னே, டெக்னீஷியன் பண்ணுறான், டாக்டர் பண்ணுறான்னா நம்ம என்ன, இதில் வேற போலி டாக்டர்லாம் வேறு இருக்கிறாங்க வேறு, அப்படி வேற இருக்கு. அது மாதிரி இது மாதிரி நாடு வந்து எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியல. இந்தியாவோட பேர் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு போகுது. இது மாதிரி வந்து எல்லா விதத்துலேயும் போயிட்டே இருந்தால் யார் என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு புரியல. நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். அதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நம்ம போட்டோங்க. அடுத்து நார்மலாகவே சொல்லுவாங்க, உங்களுக்கு கடைக்கு போனோம்னா ட்ரையல் ரூம்லாம் போனோம்னா அங்கே வந்து கேமரா வச்சுருப்பாங்க. அதில் வந்து வந்து செக் பண்ணுறதுக்கு ஏதோ மெத்தட் சொல்லுவாங்க, அது என்னென்னு பார்த்துக்குங்க. செல்ஃபோனை வச்சு பார்த்தோம்னா கேமரா இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியல என்னென்னு. அது மாதிரி நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்ம போகணும். நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். இதுக்கு முன்னாடியே வந்து தேர்ட் வேவ் காஃபின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல வந்து இந்த மாதம் ஆரம்பத்தில் ஆகஸ்ட்டில் வந்து நடந்திருக்கு ஒரு விஷயம். அதுலேயும் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்காங்க, ஒரு அம்மா போயிருக்குது. போகிறப்ப அங்கே வந்து டஸ்ட்பினில் வந்து இந்த நம்ம ஸ்மார்ட் ஃபோன் வந்து கேமரா வந்து ஆன் பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அங்கே ஒர்க் பண்ணுற அந்த ஆள் தான் பண்ணி, அங்கே இருக்க ஸ்டாஃப் தான் பண்ணியிருக்கிறான். அவனை வந்து வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இது மாதிரி ரொம்ப எங்கே யார் என்ன பண்ணுவோம், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குங்கிற மாதிரி தெரியவே இல்லைங்க. ஒவ்வொன்றா புதுசு புதுசாக போகிறப்ப தான் நம்மளுக்கு அனுபவம் கிடைக்குது. அப்போனா இங்கே டாக்டர்கிட்ட போனால் ஜாக்கிரதையாக போகணும், இங்கே ஒரு லேபுக்கு போனால் டெக்னீஷியன் போனால் கூட ஜாக்கிரதையாக போகணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் போய் இருந்தோம்னா அங்கே ஹாஸ்டலில் தங்கிறது கூட, அதுவும் இத்தனைக்கும் வந்து விமன் ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல் தனியாக இருக்குது, பாய்ஸ் ஹாஸ்டல் தனியாக இருக்குது. அதுலேயே வந்து வைக்கிறாங்கன்னா, ஒரு கேமரா வைக்கிறாங்கன்னா அவன் எங்கே எப்படி அதான் சொல்ல, ஒரு பெண்ணு கூட அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க. எல்லாம் காசு ஆசையினாலேயோ போதை மருந்து கலாச்சாரம் சொல்கிறோம். இப்போ கூட வந்து சென்னையில் வந்து அவ்வளோ வந்து ஒரு 1000 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, கஞ்சா போதை மருந்தெல்லாம் வந்து பிடிச்சாங்கன்னு சொல்லி 1000 போலீஸ் போயிட்டு அவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணி நிறையா வந்து போதை மருந்தெல்லாம் வந்து சீஸ் பண்ணாங்கன்னு சொல்லி வந்தது நியூஸு. அதனாலயா இல்லை என்னையா இல்லை இன்டர்நெட்லாம் யூஸ் பண்ணுறாங்களே அதனாலயா என்னன்னு தெரியலங்க. அதாவது அந்த காலத்துல இருந்தாங்க போனாங்க, ஆனால் அப்படிலாம் இது மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. இப்போ வந்து ரொம்ப படுமோசமாக போயிட்டு இருக்குன்னா இதுக்கு ஏதோ காரணம் வந்து இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, சொல்ல வந்துட்டு ஒன்றுமே தெரியல எனக்கு. இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு. அது பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வளர்க்குறப்பயே ஆரம்பத்துலேருந்தே ஒரு நல்ல பசங்களாக வளர்க்கணும். நல்ல பசங்களாக வளர்த்து நல்ல எஜுகேஷன் கொடுத்து நல்லது சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றா வந்து எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருந்ததுன்னா அப்புறம் வந்து லேடிஸ்க்கு அப்புறம் என்னதான் பாதுகாப்பு, என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்கள். புதுசு புதுசாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தாப்புல நாளைக்கு வந்து இன்னும் ஒரு புதுவிதமாக வரும், இப்படி வந்தது அப்படி நடந்ததுன்னா அப்போ நம்ம எல்லாமே நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வச்சா கூட பார்த்து ஜாகிரதையாக தான் எடுத்து வைக்கணும் போல இருக்குது. அப்படி தான் இருக்குது வாழ்க்கை. இப்போ நிம்மதியாக போனோம், படித்தோம், வந்தோம், ஒன் டாக்டர்கிட்ட போனோம் வந்தோம்னு கிடையாது. எந்த இடத்துல எது இருக்குமோ என்னன்னு சொல்லி நம்ம வந்து ஜாக்கிரதையாக நம்ம உஷாராக நாலு பக்கமும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் வாழ்க்கை அமைஞ்சு போச்சு இப்போ. இது கண்டிப்பாக வந்து இது வந்து நம்ம எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன். இதே வந்து சவுதியில் வந்து ஒரு 16 வயசு பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி ஒரு பாகிஸ்தானி 7 பேர் வந்து கொன்னுருக்காங்க. இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே சட்டம் அவங்கள வந்து விசாரணை பண்ணி உடனே தலையை வெட்டிட சொல்லிட்டாங்க. வெட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு அது பொதுமக்கள் முன்னுரிமையில வெடுத்திட்டு அந்த வீடியோ வேற எல்லாரையும் பார்க்க சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. இப்போதான் நாளைக்கு வந்து ஒருத்தன் வந்து இதே மாதிரி வந்து பண்ணுறதுக்கு பயப்படுவான், பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எப்படின்னா, நம்ம ஊரில் வந்து 100 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்கிறோம். அவங்க என்னன்னா, ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு குற்றவாளி கூட தப்பிக்கக்கூடாதுங்கிற ஒரு ஃபார்முலா வச்சுக்கிறாங்க. அது மாதிரி நம்ம வந்து சிவியராக பனிஷ்மெண்ட் வந்தால் ஒழிய, பாருங்க இப்போ வந்து தெரியுது நம்மளுக்கு, அந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலே வந்து நடந்தது தெரியுது, ஆனால் நிரூபிக்க முடியல. அவன் வந்து போலீஸ் விசாரணையில மாற்றி மாற்றி கூலாக பேசிட்டு இருக்கிறான் அவன். அப்போ என்ன கண்ணுக்கு தெரியுது நம்மளுக்கு, ஆனால் பண்ண முடியலன்னா ரொம்ப வேதனையாக இருக்குங்க. இது கண்டிப்பாக ஏதோ வந்து விமோசனம் பிறந்தே ஆகணும். நம்மளும் வந்து இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நம்மளும் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளும் எப்படி எப்படி நம்ம வந்து நம்மளை காப்பாற்றி ஜாக்கிரதையாக இருக்கிற பார்த்துக்கணும். ப்ளஸ் சேஃப்டி மெஷர்ஸ் நிறையா சொல்கிறாங்க. அந்த நிறையா எதோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நிறைய ஒரு 5 திங்ஸ் வந்து பெப்பர் ஸ்ப்ரே உங்களுக்கு தெரியும், பெப்பர் ஜெல்லு தெரியும். அதே மாதிரி இன்னும் ஒரு 5 ஐட்டம்ஸ் இருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அது மாதிரி யூஸ் பண்ணி நம்ம எப்போதும் பர்ஃபெக்டாக வச்சுக்கணும் நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு. அது மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்து நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணுங்க. அதான் இதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.